அதாவது தமிழக அரசு இந்த பிரச்சனையை கையாளுவதில் இந்த பிரச்சனையை கையாளுவதில் தவறு இழைத்திருக்கிறது. அப்பாவி மக்களை, பொதுமக்களை, மாணவர்களை, இளைஞர்களை மிக கடுமையாக தாக்கி விரட்டி அடித்து இப்போது வன்முறையில் ஈடுபட்டு வருவதை மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். பாதிக்கப்படுகிற மக்களை சந்திப்பதற்காக நாங்கள் செல்லும் வழியில் எங்களை காவல்துறை இடைமறித்திருக்கிறது. இந்த போக்கையும் கண்டிக்கிறோம். போராட்டக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான தீர்வு காண முயலாமல் வன்முறையின் மூலம் இந்த போராட்டத்தை நசுக்க முனைவதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.
சார், இத்தனை நாளா அமைதியா சென்றுட்டு இருந்த போராட்டத்துல இன்னைக்கு மட்டும் மாணவர்கள் மீது தடியடி நடத்துறதுக்கு காரணம் என்னன்னு எப்படி என்னன்னு பாக்குறீங்க?
இல்லை, அமைதியாக அனுமதி, அது அமைதியாக விட்டது, இது அது பிறகு இவர்கள் மீது வன்முறையை ஏவுவது, இது இரண்டும் அரசு, மைய மாநில அரசுகள் திட்டமிட்டு நடத்துகிற நாடகம்.
அதாவது அமைதியாக நடந்து கொண்டிருந்த போராட்டத்தை உடைக்க வேண்டுமென்ற நோக்கத்தோடு இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் ஒரே நேரத்தில் போலீஸ் தலையிட்டு அவர்கள் மீது தடியடி நடத்தி போராட்டத்தை உடைப்பதற்கு அரசு காவல்துறை முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த வன்முறைக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பு அரசு ஏற்க வேண்டும். வன்முறை மூலம் போராட்டத்தை ஒடுக்க முடியாதவே பாதிக்கப்பட்ட இளைஞர்களை சந்திப்பதற்காக செல்கிற போது எங்களை போலீஸ் அங்கே தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க.
கடந்த பத்து தினங்களாக ஜல்லிக்கட்டு சட்டபூர்வமாக நடைபெற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி மாணவர்கள், இளைஞர்கள் கட்சி பேதமில்லாமல், ஜாதி மத பேதமில்லாமல் அமைதியான முறையில் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இடையில் மத்திய அரசாங்கம், மோடி சர்க்கார் மிக வஞ்சகமான முறையில் சட்டத்தை நீங்களே நிறைவேற்றிக் கொள்ளலாம் என கூறிய அடிப்படையில் மாநில அரசு ஒரு அவசர சட்டத்தை பிறப்பித்திருக்கிறது. இதன் மீது நம்பிக்கை இழந்த தமிழக இளைஞர்கள் அமைதியாக போராடி கொண்டிருக்கிற சூழலில் மாநில காவல்துறையை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான போலீசாரை குவித்து அமைதி வழியில், காந்திய வழியில் போராடி கொண்டிருக்கிற மாணவர்கள், இளைஞர்கள் மீது தடியடி நடத்துவதை, கண்ணீர் புகை குண்டு வீசியதை மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக குவிக்கப்பட்டிருக்கிற காவல்துறையை அப்புறப்படுத்த வேண்டும். அமைதியான முறையில் சுமூகமான தீர்வு காண உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
இத்தனை நாட்களா அந்த மாணவர் போராட்டத்துக்கு மாணவர் போராட்டத்துக்கு என்னோட ஆதரவு தருகேன்னு சொல்லி ஆளுங்க அரசு சொல்லிட்டு இப்போ அந்த காவல்துறையை வச்சு தடியடி நடத்துறதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
மாணவர் போராட்டத்தை அரசு ஆதரிப்பது உண்மை என்றால் உடனடியாக போலீஸை திரும்ப பெற்று அவர்களோடு பேசி சுமூக தீர்வு காண வேண்டும்.